வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நல்லா காரமாக சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யலாம், தொட்டுக்கிறதுக்கு வெண்டைக்காய் நல்லாயிருக்கும் காம்பினேஷன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன், கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நம்ம வணக்கிட்டுருக்கோம். அது வணங்கட்டும். வெண்டைக்காய் சேர்த்திக்கலாம். கால் கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கையிலே வச்சு கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெண்டைக்காயில் வளவளப்பு கம்மியாக தான் இருக்குது இந்த வெண்டைக்காயில், அதனால டேரெக்டாக போட்டு நான் வணக்கிக்கிறேன். வெண்டைக்காய் பாருங்கள், வளவளப்பெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். தூள் சேர்த்திக்கிறேன். கால் ஸ்பூன் போதும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கிளறி விட்டுட்ருக்கோம். கிளறி விட்டுலாம். தனி மிளகாத்தூள் கூட போட்டு செஞ்சுக்கலாம். தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு கூட செய்யலாம். கையிலே காசு ஒரு தக்காளி கையிலே நசுக்கி விட்டு போட்டுக்கலாம். தான் இருக்கணும் தக்காளி, ரொம்ப பெரிய தக்காளியாக இருக்கக்கூடாது. ஒன் பெரிய தக்காளியாக இருந்தால் பாதியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வணங்கிருச்சு, வணங்கி வெந்துருச்சு. சுவையான சூடான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் பொரியல் சாதத்தில் கூட வச்சு சாப்பிட்டா ரச சாதம். இந்த வெண்டைக்காய் பொரியலை ரச சாதத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுவையோ சுவை. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.